Tube Tamil வணக்கம். வெட்ட ஹவுலிங் டென்மார்க்கினுடைய சீன விவகார பல்கலைக்கழக பேராசிரியர், டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சீனாவினுடைய இன்றைய நிலையும் உலகத்தை வெற்றி கொள்ள அதிர்ச்சி அதிரடித்தனமான ஒரு புதிய மாற்றத்தை சீனா செய்துவிட்டது என்றும், சீனாவினுடைய இராணுவம் அடைந்திருக்கின்ற திடீர் மாற்றமானது சீன இராணுவம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிடிக்குள் சிக்கப்பட்டு விட்டது என்பதும், அந்த இராணுவம் இனி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலுக்காகவே செயற்பட வேண்டிய நிலைக்கும் ஏற்ப மாற்றப்பட்டு இருப்பதாக கூறுகின்றார். சீன ராணுவத்தினுடைய இந்த அதிரடி அதிர்ச்சி மாற்றங்கள் சீனா செய்துவிட்டதாக இருந்தால் சீனாவை பார்த்து ஆஹா ஓஹோ என்று நாங்கள் நினைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்களும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் சீனா போல அதிரடியாக நவீனமான மாற்றங்களை செய்யாவிட்டால் எதிர்கால உலகத்தில் வாழ முடியாதோ என்ற கேள்வியை எழுப்புவதற்கு இந்த செய்தி துணையாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு தருகின்றோம். முதலாவதாக, சீனாவினுடைய இராணுவம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அடிப்படை மாற்றம் செய்யப்பட்டது. இந்த அடிப்படை மாற்றத்தினுடைய நோக்கம் சாதாரண போர் என்பதல்ல, ஹைபிரிட் போர் என்கின்ற போராகும். ஹைபிரிட் போர் என்பது சீனாவினுடைய பேரில் இல்லாமல் வேறு வகையில் நடைபெறும். ஆனால் அந்த போரானது சீனாவினுடைய நோக்கங்களுக்கு வழி சமைப்பதாக அமையும் என்பதுதான் இந்த போரின் உச்சகட்டமாகும். சாதாரண போரை சமாளித்து விடலாம், யார் செய்ததென்றே தெரியாமல் நடைபெறுகின்ற ஹைபிரிட் போர் போர்களில் மிகவும் ஆபத்தான போர் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதனுடைய இலக்கு என்ன? முதலாவது, சீன ராணுவம் மிக மிக கூர்மையாக செயற்பட வேண்டும். அதில் விரயம், கால விரயம், சிந்தனை என்று இல்லாமல் செயற்பாடு மிக முக்கியம். இரண்டாவது, இராணுவத்தினுடைய அறிவு சாதாரண அடிமட்ட எட்டாம் வகுப்பு அறிவல்ல. பல்கலைக்கழகத்தில் அதி உயர் பி ஹெச் டி பட்டத்தை விட அதி உயர்வான அறிவு பெற்றவராக ஒவ்வொரு இராணுவத்தினுடைய அறிவும் உருவாக்கப்பட வேண்டும். அறிவு இருக்கின்றதே என்று அசம்பந்தமாக இருந்துவிடக் கூடாது. வேகம் என்ற வேகம் சாதாரண மனிதனை விட பல மடங்கு வேகம் கொண்டதாக அது அமைந்திருக்க வேண்டும். இல்லையேல் ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் போட்டியிட முடியாது. மூன்றாவது, குறி தவறாமை. ஆட்டை தாக்குகின்றேன் என்று மாட்டை தாக்க கூடாது. சரியான குறி தவறாத தாக்குதலாக இருக்க வேண்டும். சீன ராணுவம் ஒரு தாக்குதலை நடத்தினால் மற்றவர்கள் அடடா இதல்லவா தாக்குதல் என்று ஆச்சரியப்பட்டு பேசக்கூடியதாக அது இருக்க வேண்டும். ஒரு தாக்குதலை நடத்தி மற்ற உலக நாடுகள் நூறு வீதமான சேதத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் சீன ராணுவம் அதே தாக்குதலை நடத்தினால் அது ஆயிரம் வீதமான அளவிற்கு அதிக சேதம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். மற்ற ராணுவத்தினுடைய செலவில் சீன ராணுவம் செய்கின்ற தாக்குதல் மிக பேரழிவாக இருக்க வேண்டும். எதிரிகளினுடைய மடியும் எண்ணிக்கை கூட மிக அதிகமாக இருக்க வேண்டும் என்று அது கூறுகின்றது. இதை நினைக்கின்ற பொழுது நமக்கு பலத்த ஆச்சரியம் ஏற்படுகின்றது. எதற்காக இவர்கள் இப்படி செய்கின்றார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில், உலகத்தில் ஒரு காலத்தில் முதலாவது இடத்தில் இருந்தது சீன சாம்ராஜ்யம் தான். இப்பொழுது ஒரு காலத்தில் உலக தலைமை தாங்கிய இனம் மீண்டும் ஒரு தடவை தலைமை தாங்க ஆசைப்படுவதில் தவறென்ன இருக்க போகின்றது என்பது சீனாவினுடைய சிந்தனையாகும். நவீன தொழில்நுட்பத்தை தலைமையாக கொண்டு சீன ராணுவம் போர்க்காலம் போரற்ற காலம் என்ற பேதம் இல்லாமல் இரு காலங்களையும் ஒன்றாக கருதி களத்தில் நிற்றல் வேண்டும். எப்பொழுதுமே சீன ராணுவம் போர்க்கால மனோநிலையுடன் இருக்க வேண்டும். ஒரு நாடக நடிகன் மேடையில் ஏறியதும் உடன் அந்த பாத்திரமாக மாறியது போல சீன பாத்திரம் மேடைக்கு மட்டும் அல்ல, மேடையில் இல்லாத பொழுதும் அதே நாடகத்தை நடித்துக் கொண்டு இருக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் தயாராக இருக்க வேண்டும் என்பது இந்த புதிய ஏற்பாடாகும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். சீனாவினுடைய ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கொண்ட அவசர கால துணைப்படை உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்விதமான அதிரடி மாற்றத்தை சீன அதிபர் ஜி ஜின்பிங் செய்கின்ற பொழுது அதற்கு எதிராக இருந்த படைத்துறை அமைச்சர் திடீரென காணாமல் போனது கவனிக்கத்தக்கது. இந்த மாற்றத்திற்கு யார் தடையாக இருந்தாலும் அந்த கற்களை எல்லாம் தூக்கி வீசி கல்லுளி மங்கன் போன வழி காடுமலையெல்லாம் தவிடுபொடி என்பது போல சீன தலைவரும் சீன ராணுவமும் அதிவேகமாக புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. போரை வெல்லவும் புரிதேந்து கொண்டு செல்லுகின்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு புத்துயிர் கொடுக்கவும் உலகத்தை வெல்லவும் இது அவசியம் என்று சீன அதிபர் கருதுகின்றார். இதற்கு இரண்டு காரணம். முதலாவது, தைவான் விவகாரத்தில் அமெரிக்காவை வீழ்த்தி தைவானை சீனாவுடன் இணைத்தாக வேண்டும். இந்த சபதத்தை நிறைவேற்றியே ஆக வேண்டும். தென் சீன கடல் பகுதி உட்பட அனைத்து சீன இடங்களையும் சீனா தன்னுடைய உரிமையாக கொண்டு வர வேண்டும். இதற்கு எதிராக நிற்கின்ற அத்தனை எதிரிகளையும் துவம்சம் செய்கின்ற இடத்திற்கு சீன ராணுவம் எட்டி தொட வேண்டும் உயரங்களை. இரண்டாவது, சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகார எல்லையை வீழ்ச்சியடையாமல் காப்பாற்றி தொடர்ந்தும் நூற்றாண்டு கடக்க வைக்க வேண்டியது இவர்களுடைய கடமை. அதற்கு ஆதாரமாக ராணுவமே இருக்கும். இன்றைய சீனாவினுடைய இந்த நோக்கத்தில் ஒரு படை அல்ல, ஒரு சம்பவமானால் சீனாவினுடைய அனைத்து ராணுவமும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும். முதலாவது தரைப்படை, இரண்டாவது ஆகாயப்படை, மூன்றாவது கடற்படை, அதற்குள் வருகின்ற நீர்மூழ்கி கப்பல் படை, தனியான ஏவுகணை பிரிவு, இவர்கள் செயற்படுவதற்கு சிறப்பு துணைப்படை பிரிவு. முதலாவது விண்வெளி பிரிவு, இரண்டாவது சைபர் தாக்குதல், மூன்றாவது புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற I S A படைப்பிரிவு, இது இன்ஃபர்மேஷன் சப்போர்ட் போர்சஸ் என்று அழைக்கப்படும். நான்காவது ஜாயிண்ட் லாஜிஸ்டிக்ஸ் சப்போர்ட் போர்சஸ் என்கின்ற இன்னொரு படைப்பிரிவு. இப்படி இந்த படைப்பிரிவுகள் அனைத்தும் இணைந்து உள்ளூர் ஊழலை அழிக்கும் வேலையையும் செய்யும். உள்ளூரில் ஊழல் அளிக்கப்படுமாக இருந்தால் சீன இராணுவத்திற்கான வளங்கள் எல்லாம் கிடைத்துவிடும் என்றும் சீன அதிபர் கருதுகின்றார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சி சீனாவை ஓர் ஊழல் நாடாக மாற்றியிருக்கின்றது என்பதை மறைத்து பேச வேண்டிய தேவையில்லை என்பது இதன் கருத்தாகும். இந்த இடத்தில் சீனா முன்னேறி செல்லுமாக இருந்தால் சீனாவிற்கு இணையாக எந்த நாட்டு இராணுவமும் இருக்காது. இராணுவ சமநிலை என்பது இல்லாமல் போய் சீனாவினுடைய கைகள் தானாக ஓங்குகின்ற பொழுது போரொன்று இல்லாமலே சீனா வெற்றியை பெறும். அனைவரும் சீனாவுடன் ஒரு சமரசத்திற்கே வருவார்களே அல்லாமல் வீணாக சீனாவுடன் போர் புரிந்து அழிந்து போக யாருமே முன்வர மாட்டார்கள். சீனாவை பொறுத்தவரையில் சீரான எல்லோரும் நலமாக வாழும் உலகம் ஒன்று தேவையில்லை. சீனா நலமாக வாழ்ந்தால் காணும் என்கின்ற ஓர் உலகத்தை கனவு காண்கின்றதா என்று நாம் எண்ணக்கூடிய வகையில் இந்த ஆய்வு அமைந்திருக்கின்றது. சீன ராணுவம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செய்த இந்த சீர்திருத்தமானது முன்னர் ரஷ்ய அதிபர் தன்னுடைய ராணுவத்தை இரண்டாயிரமாவது ஆண்டில் செய்த சீர்திருத்தத்தை விட மிகப்பெரிய சீர்திருத்தமாக இருக்கின்றது. இதனுடைய விளைவு என்னாக போகின்றது? இந்த உலகம் அடிதலையாக மாறப்போகின்ற ஒரு காட்சி தூரத்து காட்சியாக தெரிகின்றது. இதற்கு ஏற்ப இன்றைய உலகம் தயாராக வேண்டும் என்கின்றார் பேராசிரியர். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.